இந்த பத்து ஆண்டுகள் ஐயா மோடி பிரதமர் ஆனதுல இருந்து எத்தனை லட்சம் பேர் வண்டி இருக்க ஒரு நாளைக்கு நாலாயிரம் பேர் தொடர் வண்டியில வந்து இறங்குறான் எங்க இருக்கான் எல்லாருக்கும் வாக்குரிமை கொடுத்தா அவன் ஒரே மொழி இந்திங்கிற அடிப்படையில ஒருங்கிணைஞ்சிருவான் நாங்க தமிழ்ங்கிற அடிப்படையில ஒருங்கி இணையல நாங்க பெருத்த இனக்கூட்டத்துல பெருத்த பெருத்த எண்ணிக்கையில இருக்கிறது வன்னியம் ஆனால் ஒரே சாதியாவும் அங்க ஒண்ணா நிக்கல அடுத்து பறையர் ஒரே சாதியாவும் நாங்க ஒண்ணா நிக்கல முக்குளத்தோர் அவர் கல்லர் மரவர் ஆக முடியாது ஒரே சாதி அப்படின்னு கூட ஒன்னா நிக்கல காவண்டன் நாங்க ஒன்னா நிக்கல ஆனா ஒரே மொழி அடுப்பில் நாங்க நிக்கல ஆனா அவன் நிப்பான் ஒன்னே கால் கோடி ஒன்றரை கோடி ஏறிட்டான் பெருத்த அவன் ஒரே மொழியில நின்று என் நிலத்தையும் அதிகாரத்தையும் அவன் பறிப்பான் நான் அடிமையாவ அடிச்சு விரட்டுவான் நிலமற்ற அனாதையா நாடற்று ஓடுவேன் இது இந்த பாருங்க இந்த தலைவனின் மகனை சத்தியமணி பண்ணி சொல்றேன் நடக்கணும் நீ எழுதி வை அன்னைக்கு நான் இருந்தா போராடி தடுப்பேன் இல்லைன்னா நீங்க நடக்கும் நடக்கும் இதுதான் வரலாறு முழுக்க நடந்திருக்கு ஈழத்துல எனக்கு நடந்துச்சு